ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கலியுக காலத்தில் பரபரப்பாக இயங்கும் மனிதர்கள் தங்கள் தவறுகளையும் பாவங்களையும் போக்கிக் கொள்ள இறைவனை சரணடைகின்றனர். இறை வழிபாடுகளில் மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக சரபேஸ்வரர் வழிபாடு திகழ்கிறது. இவரை ராகு காலத்தில் வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். ராகு என்பது மாயை, சூன்யம், பில்லி, ஏவல் போன்ற காரியங்களை சுட்டிக்காட்டும் கிரகமாக கருதப்படுகிறது. ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபடுவதால் இயற்கையாக உருவாகும் கிரக சங்கடங்களை குறைத்து சோதனைகளையும் பல மடங்கு குறைக்கச் செய்கிறது. மேலும் ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபடுவதால் மனக்கவலை, கோபம், மனக்குழப்பங்கள், தொழில் தடைகள், வருமான இழப்புகள் நீங்கி வீட்டில் அமைதி, குடும்ப உறவுகளில் பாசம் பெருகும். பில்லி, சூன்யம், ஏவல், செய்வினை போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக சரபேஸ்வரர் வழிபாடு அமைகிறது. சிவபெருமானின் ரூபமே சரபேஸ்வரர். ஒரு முறை இறைவன் எங்கு இருக்கின்றார் என்று இரண்யன் கேட்டபோது தூணை பிளந்து கொண்டு நரசிம்மமூர்த்தி உக்கிரகமாக அவதரித்தார். அப்படி வெளிவந்த இரண்யனை நரசிம்மர் வதம் செய்து பிரகலாதருக்கு வரமளித்தார். அதன் பிறகும் அவரது உக்கிரகம் தணியவில்லை. அவரின் கோபத்தை தணிக்க தேவர்கள் எல்லாம் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அதன்படி சிவபெருமானும் பறவையாகவும் மனிதராகவும் விலங்காகவும் நரசிம்மரின் உக்கிரகத்தை தணிக்க சரபம் என்னும் ரூபத்தில் அவதாரம் எடுத்தார். சரபம் என்னும் பறவையின் இறகை கொண்டு யாழி முகத்துடன் மனித உடலோடு கலந்த மூன்றின் கூட்டணியாக சரபேஸ்வரர் தோன்றினார். உக்கிரகமான நரசிம்மரின் முன் நின்று தனது இரண்டு இறக்கைகளால் அரவணைத்துக் கொள்கிறார். அவரின் கோபம் முழுமையாக தணிந்து விடுகிறது. அப்படி கோபம் தணிந்து காட்சி தரும் நரசிம்ம மூர்த்திக்கு காரணமான சிவபெருமானின் ரூபமே சரபேஸ்வரர் வழிபாடாகும். சரபேஸ்வரின் சக்திகளாக விளங்கும் அன்னை பிரத்யங்கரா தேவியும் சூலினியையும் வழிபட்டால் துன்பங்கள் அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த சரபேஸ்வரரை பிரதோஷ காலங்களில் வழிபடுவது சிறந்தது. இவரின் வழிபாட்டிற்கு உரிய காலமாக ராகு காலம் திகழ்கிறது. எனவே ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரையிலான ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வழிபட வேண்டும்.
வழிபாட்டு முறை: திருச்சிற்றம்பலம் அல்லது சிவநாமங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். ஓம் ஸ்ரீ சரபேஸ்வராய நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்யலாம். குங்குமம், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள் கொண்டு நெய்வேத்தியம் செய்யலாம். பெரும்பாலும் சரபேஸ்வரருக்கு என்ற ஆலயம் அனைத்து ஊர்களிலும் இல்லை. ஆனால் பிரத்யங்கரா தேவிக்கு ஆலயம் அனைத்து ஊர்களிலும் இருக்கிறது. அங்கு சரபேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கும். இல்லை உற்சவமூர்த்தி இருக்கும். அங்கு சென்று நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்யலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.